வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி பார்க்கில் வாக்கிங் போகல. சரி, ஈவினிங் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன். விஜயநகர், வேளச்சேரி விஜயநகர் இருக்கும், ஒரு 2.5 கிலோமீட்டர் இருக்கும். அப்படியே போயிட்டு வரலான்ட்டு. சரி, பார்க்லேயே நடந்து நடந்து அப்படியே ரோடுக்காக போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு வந்தாச்சு. இன்னும் ஒரு 20 நிமிஷம் நடந்துருப்பேன். இன்னும் ஒரு என்னென்னா, இன்றைக்கி எதாச்சும் வெயிட் போட்டு பார்த்தேன். ஒரு கிளினிக், ஆகப்பன் கிளினிக் போயிருந்தேன். 99 கிலோ இருந்தேன். இப்போ 97.3 என்னமோ, ஒரு 1.5 கிலோ கம்மியாக இருக்கேன். 15 நாள் மாங்கு மாங்கு மாங்குன்னு வாக்கிங் போயிட்டு ஒரு 1.5 கிலோ 2 கிலோ கொஞ்சம் கம்மியாக இருக்கேன். அது எனக்கு பெரிய அச்சீவ்மெண்ட்டு தான். சரி, டெய்லி நடக்கலாம், டைம் கிடப்பில் நடக்கலான்ட்டு வண்டி எடுத்துன்னு போகிறதால அவன் நடந்தே போயிட்டு வரலான்னு கிளம்பிட்டேன். ஹாய். சரி, ஓகே, அப்புறம் அப்புறம் மேஜிக் பண்ண சொல்கிறேன். சரி, வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போய் தம்பி கூட கொஞ்சம் நல்லா பண்ணிட்டு அவனை ஊட்டிட்டு வேலை முடிச்சிடலாம். சரி, ரோட்டில் வாக்கிங் போகிறது நல்லா தான் இருக்குது, அப்படியே வேடிக்கை பார்த்துன்னு போகலான்ட்டு. சரி, ஓகே.
வணக்கம்.
பார்த்து பார்த்து பார்த்து.
வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு வாங்க வீடு. நீ காய் டீ காபி.
ம். அப்பா அம்மா நல்லா இருக்குன்னு கேட்டியா? நீங்கள் நல்லா இருக்குன்னு கேட்டியா?
நீங்க நாளைக்கு.
அவங்க உன்னை கேட்குறாங்களே, சூரி நல்லா இருக்கியான்ட்டு. ஓகே.
நாளைக்கு நான் சாப்பாடு இட்லி தோசை.
நைட்டு என்ன டிஃபன்?
சப்பாத்தி.
இட்லியா தோசையா சப்பாத்தியா?
தயிர் சப்பாத்தி.
ஆ, சப்பாத்தி தான் சாப்பிடுவாங்க.
தோசை.
ஆ.
இட்லி வடக்கை.
நீ என்ன சாப்பிடுவ?
இட்லி.
இட்லி. உனக்கு என்ன பிடிக்கும்? உனக்கு என்ன பிடிக்கும்?
இட்லி.
சூரி இட்லி தான் பிடிக்கும். இந்தாங்க.
மாதம் மாதம் நான்.
ஆ, ஆகிட்ட சொல்லு.
இட்லி பபுல்லா தோசை.
நான் இல்லைன்னா அண்ணி தோசை சுட்டு தருவாங்க. சரி, இந்தா ஆகிட்ட சொல்லு.
இந்தாங்க தூங்குங்க.
ஓகே, அங்கே
பா இட்லி கபா பா பா கபா இட்லி கபா உன்னை கடமை.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
ஓ கடமை.
ஆமாம், நாளைக்கு காலையில் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். சிறுவாபுரி கோயிலுக்கு போயிட்டு ஒரு கிரகப்பிரவேசம் போயிட்டு என் கூட சக நடிகர் அவர் எம்ஜிஆர் வீடு அவர் எம்ஜிஆர் மாதிரி வேஷம் போடுறவர், அவர் வீட்டில் கிரகப்பிரவேசம் முடிச்சுட்டு போரூரில் நான் வந்து உன்னை குளிப்பாட்டுறேன்.
வாசா
அதுக்குள்ள அண்ணி தோசை சுட்டு தருவாங்க. ஓகேவா? ஓகே.
பாபு கோவிலுக்கு Do photon.
ஆ சரி. காலைல ஒரு 6 மணிக்கு கிளம்புனா 7 மணிக்கு போயிடுவேன். 7 மணிக்கு சாமி பார்த்துட்டு ஒரு 7:15 கிளம்புனா போரூருக்கு வந்து 8 மணிக்கு வந்துடும். 8 மணிக்கு கிரகப்பிரவேசம் முடிச்சுட்டு வீட்டுக்கு 9 மணிக்கு வந்துடுவேன். 9 மணிக்கு வந்துட்டு இவனை குளிப்பாட்டணும், கரெக்டாக இருக்கும். டெய்லி குளிப்பாட்ட ஒரு நம்ம நடக்கிறோம் போகிறோம் வரோம், நம்மளை அந்த இடத்துல காற்று படுறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவன் அப்படியே உட்காந்துருக்கிறதால இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கும்.
எப்போ பார்த்தோம் நான்.
நாளைக்கு போயிட்டு அந்த அப்புறம் சொல்கிறேன். கோயில் முடிஞ்சால் அந்த வீடியோ போகிறேன். ஏற்கனவே போட்டிருக்கேன் சிறுவாபுரி முருகன் கோயில் எப்படி அந்த ஹைவேஸ் எப்படி இருக்குது, நம்ம கிராமத்தில் எப்படி போகிறோம் சொல்லி நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். நீங்களும் அப்படியே சாமி கும்பிட்ட மாதிரி இருக்கலாம். சிறுவாபுரி முருகன் கோயில் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். அதை முடிச்சு நம்ம கிரகப்பிரவேசம் நம்ம பிரதர் வீடு கட்டியிருக்காரு. நான் இப்போ கிரகப்பிரவேசம் போனால் நீங்களும் கூட வந்த மாதிரி அப்படியே அதை அப்படியே பாருங்கள் எப்படி வீடு கட்டியிருக்காரு பார்க்கலாம். போரூரில் கட்டியிருக்காரான், நான் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே. அப்பாடி, இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு கதையை படித்தேன். ஒரு துறவி இருக்கார்.
ஊ ஊ.
ஆ சரி, கதை சொன்னால் ஊன்னு ஆரம்பிச்சிருவான். இந்த கதை வந்து லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கதை, கொஞ்சம் கேளுங்களேன். ஒரு துறவி, அந்த துறவி கிட்ட ஒரு ஆள் வராரு. சாமி, நானும் உங்களை மாதிரி துறவி ஆகணும்னு ஆசை, ஆனால் என்னுடைய சொந்த பந்தங்கள்லாம் என் மேலே பயங்கரமான உயிரை வச்சுட்டு இருக்காங்க. நான் இல்லைன்னா அவங்க இல்லை, அந்த மாதிரி உயிர் வச்சுட்டு இருக்காங்க. சொந்த பந்தங்கள் எல்லாருமே, நண்பர்கள் எல்லாருமே என் மேலே அவ்வளோ உயிர் வச்சுட்டு இருக்காங்க. அவங்களாம் விட்டு நான் துறவியாக ஆகிறது எனக்கு ஆசை, ஆனால் முடியல, என்ன பண்ணலாம்னா நான் துறவி ஆகணும்னு ஆசைப்பட்றேன் அப்படியானோடனே துறவி சொல்கிறாரு, அப்படியா கிட்டவா சொல்லிட்டு காதில் ஒரு மந்திரம் சொல்கிறாரு. இந்த மந்திரத்தை உங்கள் வீட்டில் நீ போய் சொல்லு, நீ செத்துடுவ, ஆனால் உன் உயிர் மட்டும் இருக்கும், அந்த உயிர் இருக்கிறது மற்றவங்களுக்கு தெரியாது, ஆனால் அவங்க பேசுறதுக்கு சேர்த்தெல்லாம் உங்களுக்கு கேட்கும் சொல்லிட்டு ஒரு மந்திரம் வந்து காதில் சொல்கிறாரு. அந்த மந்திரத்தை இவர் காதில் வாங்கிக்கின்னு நேராக வீட்டுக்கு போகிறாரு. கட்டில் போய் படுத்துன்னு அந்த மந்திரத்தை சொல்கிறாரு, இறந்துடுறாரு. பட்டு அவருக்கு மட்டும் தெரியும் தாம் உயிரோடு இருக்கிறது, மற்றவங்களுக்கு தெரியாது. எல்லாம் குய்யோ முய்யோ குய்யோ முன்னு அழுகுறாங்க. ஐயோ விட்டு போயிட்டியா, ஐயோ விட்டு போயிட்டியா, ஐயோ விட்டு போயிட்டேன்னு ரொம்ப பயங்கரமாக அழுகுறாங்க அவருக்கோசரம். அப்போ அந்த துறவி வீட்டுக்குள்ளே வர்றாரு. அந்த மந்திரம் சொல்லி கொடுத்த துறவி வீட்டுக்குள்ளே வர்றாரு. வீட்டுக்குள்ள வந்து எல்லாரும் அழுகிறத பார்க்குறாரு. என்ன இப்படி அழுகுறாங்க சொல்லிட்டு அந்த துறவி சொல்கிறாரு, எல்லாருமே அழுகுறீங்கல்ல, நீங்கள் யாராவது ஒருத்தர் முன் வந்து நீங்கள் உயிரை கொடுக்கறதா இருந்தால் இவரை நான் உயிரோட எழுப்புவேன் அப்படி சொன்ன உடனே எல்லாரும் பின்வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஜகா வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தராக பின்னாடி போயிடுறாங்க. கடைசியில் சொல்லிடுறாங்க, இவர் வந்து தான் எங்களை காப்பாற்றணும் அவசியம் கிடையாது, எங்களை எங்களால் பார்த்துக்க தெரியும், இறந்துட்டது இறந்துட்டது அப்படியே திரும்ப சுடுகாட்டில் போய் எரிச்சிருங்க அப்படி சொந்தக்காரங்களும் சரி எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் இறந்துட்டாரு, பட் கேட்டுருக்கு, எல்லாமே கேட்டுருக்கு. அப்புறம் துறவி போயிடுறாரு, இவர் உயிர் பிச்சுறாரு. அப்புறம் வீட்டை விட்டு எல்லாரையும் டாட்டா சொல்லிட்டு இவர் துறவியாக போயிடுறாரு. இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. நாம் இருக்கிற வரைக்கும் நம்மளை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. படிப்போம் படிப்போம்.
ஹலோ, நம்மளை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க நம்ம கண் எதிர்க்க. நம்ம இல்லைன்னு வச்சிங்களேன், ஒரு 2 நாள் ஞாபகம் இருக்குமா, அப்புறம் மறந்துடுவாங்க. இதுதான் மனிதனோட இயல்பு. யாரும் யாருக்கோசரம் வாழல, நாம நம்மக்கோசரம் வாழணும். ஓகேவா? என்ன சூரியகோசரம் தான் நான் இப்போது சூரியகோசரம் வாழ முடியாது. சூரியகோசரம் நானும் என் ஒய்ஃப் ஏதோ ஒன்று சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அவன் அவனால் எதுவுமே செஞ்சுக்க முடியாது. அதனால்
காலை.
குறைக்க வச்சு. ஸோ அந்த துறவி என்ன சொல்கிறான்னா, உங்களுக்காக நீங்கள் வாழுங்கள், மற்றவங்களுக்கோசரம் வாழ்ந்துட்டு அப்புறம் மற்றவங்க உதவி பண்ணணும்னு நினைக்காதீங்க. இது என்ன கதைனா ஜென் துறவி கதை. இதை படித்தேன். படித்தோடனே சரி உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு பண்ணேன். கதை நல்லா இருக்குங்களா? நான் வந்து சுகி சிவம் அடிக்கடி சொல்லுவார். அதே அது நிறைய வாட்டி நான் சொல்லிட்டேன். நீங்கள் யாருக்கு விழுந்து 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 பயம் எத்துறா, நீங்கள் யாருக்கு விழுந்து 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 வேலை செய்கிறீங்களோ அவன் தான் ஒரு நாள் கேட்பான், இந்த நாய் நம்மளுக்கு என்ன பண்ணிச்சுன்னு கேட்பானே தவிர ஒரு நாள் நீங்கள் நினச்ச செய்த உதவி நினச்சி பார்க்க மாட்டான், நன்றி மறந்துடுவான். இதுதான் மனிதர்கள் இயல்பு. ஓகேங்களா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? இனிமேல் நான் என்ன கதை படித்தாலும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you. கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, சாப்பிட்டு வரேன் சொல்லு.
Wait, wait.
Suri காலைல ஒரு காக்கா கதை சொன்னான், ஞாபகம் இருக்குங்களா? இன்னும் ஒரு காக்கா கதை சொன்னேன்.
பாடு பாடு.
காக்கா தாகம்.
காக்கா தாங்கம்.
கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு வந்துடுறேன். வாய் போடு.
பைப்போட்ட கடமை பொண்ணுனை ஐயோ டு நாலு பார்க்கணும். கபா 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 கப். பொத்து பொத்து முண்டுப்போ, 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 பொத்து பொத்து முண்டுப்போ.
Good night.
பொண்ணுனை நல்ல பார்க்கணும். கபா கபா கப்.